காலை வணக்கம். எதுக்கு இந்த பதிவுன்னு கேட்டிங்கன்னா, இங்கே விடிய விடிய மழை நண்பர்களே. இது எங்கன்னு பார்த்தீங்கன்னா, செங்குறிச்சி கிராமம், எஸ் பாண்டியனூரில் மழை பேஞ்சிட்டு இருக்கு நண்பர்களே. இப்போயும் மழை பேஞ்சிட்டு தான் இருக்குது. மணி எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா, மணி கரெக்டாக 6:05. டயத்தை பார்த்துக்குங்க. இப்பயும் மழை விழுந்து தான் இருக்கு. விடிய விடிய மழை பேஞ்சிச்சு நண்பர்களே. பேஞ்சாலும் நிற்கலை, திருப்ப மறுக்க வந்து பேஞ்சிக்கிட்டே இருக்குது. ஏன்னா இப்போ தான் நம்ம தக்காளி நாற்று நட்டு இப்போ ஒரு 2-3 நாள் ஆகும் நண்பர்களே. என்ன பூரா தண்ணியாக கொஞ்சமாக தண்ணி கிடக்குது. இந்த மாதிரி இருந்தால் நண்பர்களே ஒன்றுமே பண்ண முடியாது நண்பர்களே. கண்டு பூரா அழுகி போயிடும். இப்போ தான் நட்டதுனால ஒரு வருஷம் 10 நாள் 20 நாள் ஒரு மாதம் நைக்கு நட்டு இருந்துச்சுன்னா ஒன்றும் தெரியாதுக்கா. நம்ம விவசாயம் நம்ம பாருங்கள் நண்பர்களே. விவசாயம் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ நனைஞ்சு தான் நம்ம வீடியோ பிடிச்சிட்ருக்கேன். உங்களுக்கே தெரியும் தூத்த விழுகிறது. இன்னும் கண்ணு பத்தலை நண்பர்களே. 3 சுக்கம் நட்டாச்சு நண்பர். 3 சுக்கம் நட்டு கண்ணு பத்தலை. திருப்பி வாங்கி நடணும் நண்பர்களே. வண்டிக்கு போயிட்டு ஏற்கனவே சொல்லியிருக்கேன் நம்மள, இந்த மாதிரி வண்டி ஓட்ட போயிட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லி. அந்த வண்டி இப்போ வண்டி இங்கிட்டு ஓட்டுறதுனால இங்கிட்டு வந்து நம்ம பார்க்க முடியல நண்பர்களே. பூராமே இதெல்லாம் கண்டுல வரும். நம்ம பூராமே கண்டு நடணும் நண்பர்களே. இதான் நம்ம வண்டி ஓட்டுற வண்டி இதாக இருக்கு பாருங்க நண்பர்களே. அன்றைக்கி ஏற்கனவே சொன்னேன் நம்ம இது மாதிரி வண்டி ஓட்டிகிட்டு இருக்குன்னு. அதான் அந்த வண்டி நண்பர்களே. இதான் நம்ம என் வீடு. இதான் நான் குடியிருக்கிறேன். ரெண்டு வண்டி நம்ம வண்டி தான் நண்பர்களே. அது ரெண்டு வண்டியுமே இது சம்பளத்தை ஓட்டிட்டு இருக்கிற நண்பர்களே. வண்டி தம்பி ஒருத்தருக்கேன், தம்பிகிட்ட ஒப்படைச்சாச்சு, நீ ஓட்டிக்கடான்ட்டு. அதனால் நம்புறேன் அந்த வண்டி ஓட்டிகிட்ருக்கேன் சம்பளத்துக்கு. பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஷேர் நண்பர்கள் இருந்தாருன்னா ஷேர் பண்ணுங்கள். சூதானமாக வண்டி ஓட்டுங்க. நேற்று இந்த வண்டி ஓட்டுறதுக்குள்ள பெரிய அக்குப்பறை ஆயிடுச்சு நண்பர்களே. வைப்பர் பிடுங்கி நேற்று வடமழை தான் மழை நண்பர்களே, பயங்கரமான மழை. நேற்று நான் வந்ததே நைட்டு எனக்கு ஷிஃப்ட்டு வந்து 6 மணிக்கெலாம், 6, 6:30க்கெலாம் வந்துடுவாங்க. நம்ம வீட்டுக்கு 7:30க்கெலாம் லேண்ட் ஆயிடுவேன். நேற்று மழை வந்தனால 9 மணி, 8, 8:30 ஆயிடுச்சு நம்ம வீட்டுக்கு வர்றதுக்கு. வைசர் பிடுங்கி வண்டி நிப்பாட்டி பக்குவம் ஆயிடுச்சு நண்பர்களே.